ஓகே ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு, ஓகே ஆயிடுச்சு. ம், வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாரிங்க, ரொம்ப ரொம்ப சாரிங்க. லைவ் ஏதோ ப்ராப்ளம் என்னன்னு தெரியல. அது பேக் சைடில் ஃபுல்லாக க்ரீனாக வந்துச்சுங்களா? சரி, அதனால வேணான்னு வெளியே போயிட்டு நான் ரிட்டர்ன் வந்தேங்க. இப்போ தான் கரெக்டாக இருக்குது. ஐஸ்வர்யா, இப்போ கரெக்டாக இருக்குங்களா? மாலதி, இப்போ கரெக்டாக இருக்குதா? அவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலையே. யாருன்னா ஒருத்தர் வந்து சொன்னாதான். Okay super. Okay okay Vijay sir, இப்போ கரெக்டாக இருக்குங்களா? Okay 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 Vijay sir. வா வாழை வாத்திங்க. எதனால் அப்படி வந்துச்சுன்னே தெரில. அவ்வளோதான். நீ இது மாதிரி லோட் பண்ணுங்க. Okay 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 Vijay sir. Hi Saraswathi மா. ஹாய் ஹாய் மாலதி. இப்போ கரெக்டாக தெரியுதா மாலதி? இப்போ கரெக்டாக இருக்குதா? எப்படி அப்படி வந்துச்சுன்னு தெரில. சரி ஓகே போட்டோம். மாலதி லைவ் போடலையா? ஹேய், எவ்வளோ திமிரு பத்தியா? என்னது இது? மாலதி லைஃப் ஸ்டைலு வந்தனா அவ்வளோதான். என்ன இங்கிலீஷில் டைப் பண்ணுகிறீங்க?
100
அது இது சில்லற குமார், இதெல்லாம் எனக்கு தெரில. தமிழை போடுங்க வானா. மொத மொத என்னையா சொதப்புறீங்க, வானா. சிஸ்டர் லைவ் தான் இருக்காங்க. திலீப் சார் கமெண்ட் பண்ணுறாரு. ஓ அப்படிங்களா? அவர் தான், அவரோட வேலை தான். மாலதி பண்ண மாட்டான். மாலதிக்கு வந்துட்டு இங்கிலீஷில் தெரியாது. எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் தெரியாது. ஓப்பனாக சொல்லுவோம். கோவை மம்மனன் அங்கும் மாலதி சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. லைவ்
வர்ஷிதாமா பண்ணி.
அப்படிங்களா? அம்மா நான் வஷித்தா. அடி செல்ல பொண்ணு, அம்மாக்கு இங்கிலீஷ் வராதுன்னு தெரியலடி தங்க பொண்ணு. நீ என்ன பண்ணணும்? அம்மா பாவம்ல நான். ஏண்டி பட்டுமா? அம்மா பாவடி செல்லம்.
எனக்கு கேட்கல அவங்க
அக்காவுக்கும் தங்கைக்கும் இரண்டு பேருக்குமே லைவ்.
ஏய் லக்கி.
கொடி கட்டி பறக்குது saraswathi கொடி பறக்குதா? மாமன்னன், நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் saraswathi கொடி கண்டிப்பாக பறக்கும். நீங்கள்லாம் வேணும், உங்களோட சப்போர்ட் வேணும், உங்களோட லைக் வேணும், உங்களோட கமெண்ட்ஸ் வேணும். எல்லாமே இருந்தால் தான் saraswathi கொடி பறக்கும். அம்மா, நான் அதை தமிழில் போட்டேன். அப்படியா? சரி சரி செல்லம், சரி செல்லம். சாப்பிட்டியா பட்டு? இந்திஷ் என்ன பண்ணுறான்? விஜய் சார் எங்கே போயிட்டீங்க? மாமன்னன் எங்கே போயிட்டீங்க? என்ன ஆச்சு? மா உங்கள் தங்கச்சி சாப்பாடு செய்கிறான்னு லைவில் இருக்காங்க. ஹிந்தி டிவி பார்த்துட்டு இருக்கான். அப்படியா செல்லம்? சரிம்மா. மாலதி சமையல் பார்க்க போகிறேன் நான். ஓ அப்படிங்களா? ஓகே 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 மாமன்னன், பாருங்க பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாருங்க. பார்த்துக்கலாம் விடுங்க. உங்கள் வீட்டு நான் எங்கேயோ போக, ஓ உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். எனக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு சிஸ்டர். கண்டிப்பாக நான் உங்கள் கூட தான் இருப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அம்மா, அக்கா, அண்ணா எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மோனிஷு கோட்டி கடைக்கு போயிருக்கிறாங்க. தனுஷு டான்ஸ் ஆடினுக்கிறான். அக்கா பெட்ரூமில் போய் படுத்துன்னு இருக்கிறா செல்லம். வஷி குட்டி, நீங்கள் என்ன பண்ணுக்கிறீங்க?
தயவு செய்து யாரும் தப்பாக கமெண்ட் போடாதீங்க. என் அன்பு saraswathi என்னோட உடன்பிறப்பு தங்கச்சி saraswathi. கண்டிப்பாக கண்டிப்பாக கோவை மாமனை ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அது மட்டும் தாங்க வேண்டாம். அது இல்லாமல் வந்தால் ஓஹோன்னு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கிறேன், அதனால யாருக்குமே தெரியல போலக்குது. அதனால் யாரும் அவ்வளோ ஜல்தி வந்து எனக்கு பண்ண மாட்டாங்க. பார்த்துக்கலாம் விடுங்க. யாரும் இன்னைக்கு அவ்வளோவா வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாம், போக போக என்ன நடக்க போதோ தெரியல. இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் ஹஸ்பண்ட் சுத்தமாக பிடிக்காது. அவருக்கு நான் லைவ் வந்ததே தெரியாது ஃபஸ்ட்டு. இதால் எவ்வளோ பெரிய பூகம்பம் வெடிய போதோ தெரியல எனக்கு. சரி பார்த்துக்கலாம், அதையும் தாண்டி தான் வந்திருக்கிறேன். தனுஷை காட்டுங்க. தனுஷ் இப்போ தான் ஐஸ்கிரீம் எடுத்து வெளியில் ஓடணும். அவன் வந்த பிறகு காட்டுறேங்க. எப்படி எப்படி மண்ணை கடைக்கு போனானா? எப்படி ஓகே கடைக்கு போனான்? ஓகே. மண்ணை என்னதும்மா அது தெரியலடி பட்டு. நானா saraswathi அம்மாக்கு லைலா பேசிட்டு இருக்கேன். ஏன் நீ அந்த தமிழை கொச்சை பத்தின்னு இருக்கிற வஷிக்குட்டி? ஏன்டி பட்டு? லக்கிமா, வஷிதா ஸ்பெல்லிங் கொஞ்சம் எப்படி பண்ணுகிற கொஞ்சம் வந்து பாருவாயா. வெய் வெய்யன்னா. நான் saraswathi அம்மாக்கு பேசிட்டு இருக்கேன். விஜய் சார் எங்கே போயிட்டீங்க? ஏன் யாரும் வரல? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலையா? என்னாச்சுங்க? எதுக்காக வரல?
நீங்கள் கவலைப்படாதீங்க சிஸ்டர். எத்தனை பேர் உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் உங்களுக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் கை என்னுடைய கையை தான் இருக்கும். ஓகே ஓகே, நன்றி விஜய் சார். நன்றி நன்றிங்க நன்றிங்க. மாமன்னன் என்னங்க சமையல் குறிப்புக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சாப்பிடலான்னு ஆசையே வந்துச்சா என்னங்க? ஆளே காணுமே நீங்கள். என்னாச்சு வஷி குட்டிக்கு? எதுக்கு அந்த ஆனந்த கண்ணீர்? 8:45க்கு போட்டேனா? விஜய் சார் நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ நேரம் லைவ் போடட்டும்னு சொல்லுங்கள். ஏன்னா 8:45க்கு நான் போட்ட மாதிரி இருக்குது, கட் பண்ணிட்டேன். இப்போது 9:30 ஆக போகுது. எவ்வளோ நேரம் போட்டுட்டோம் சொல்லுங்கள் சிஸ்டர். என்னை பற்றி தான் தெரியும் இல்லை, லைவில் வந்துட்டா நான் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஆமாம்மா, கண்டிப்பாக எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். இவங்க தான் அவங்க தான் இவங்க தான் பெருசு இவங்க தான் அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே நல்லபடியாக சப்போர்ட் பண்ணணும். எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும், கண்டிப்பாக வேணும் விஜய் சார். எதுக்கு பட்டு ஆனந்த கண்ணீர் வஷிக்குட்டி? கண்டிப்பாக எல்லா லைவுக்கும் நான் போயிட்டு தான் வருவேன். ஆமாம், கண்டிப்பாக போங்க, போகணும். எல்லாருக்கும் நம்மளோட சப்போர்ட் எல்லாருக்குமே வேணும். நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை விஜய் சார் நீங்கள். எனக்கு நீங்கள் வேற, மாலதி சிஸ்டர் வேற கிடையாது. நீங்கள் இருவருமே இரண்டு கண்கள். கண்டிப்பாக கண்டிப்பாங்க விஜய் சார், கண்டிப்பாக. ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார். நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி விஜய் சார்.
அது அந்த கண்ணீர் இல்லை, நான் கமெண்ட் பண்ணதை பார்த்ததா எனக்கு சிரிப்பு வருது, அதுதான் அப்படி போட்டேன். அப்படியா செல்லம்? சரி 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 செல்லம், சரி செல்லம். அம்மா லைவ்ல இருக்காங்களா பட்டு? வசுமா? கொங்கு நாட்டு சிங்க பெண்ணே saraswathi Malathi. அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க மாமன்னன். இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு இருந்தீங்க? ஆளே காணோம். இந்த கொங்கு நாட்டுன்னு சொல்லுவீங்களே, அது ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா? மாலதியோட லைவ்ல பார்த்துருக்குறேன். அம்மா ஏன் ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிடு. நான் லைக் போட்டு விட்டேன். தேர்ட் லைக்கு எனது தான். அப்படியா செல்லக்குட்டி? சரி சரி செல்லம். மாலதி சமையல் பார்க்க. Okay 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 மாமன்னன், ஓகேங்க. ஹார்ட்டாக தள்ளுறாங்களே, யாருன்னு தெரியலையே. அது வசுக்குட்டின்னு தான் தோணுது எனக்கு. வசுமா, நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க? எனக்கு பதில் சொல்லலை, சொல்லுங்க. அப்போது நீங்கள் என்ன கேட்டுன்னு இருக்கிறீங்க? 8:45க்கு லைவ் போட்டேன், அது சரியாக வரலன்னு கட் பண்ணிட்டேன். இப்போது அதுலேருந்து ஸ்டார்ட்டுன்னு பார்த்தா 9:45க்கு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி. எத்தனை மணி வரலும் லைவ் போடட்டும்னு உங்களை நான் கேட்டேன்.
அது நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன், அது நான் தான். எனக்கு தெரியுமே வாலு. வாலு பாப்பா, நீ தான் எனக்கு தெரியுமே. அது வருஷமாக தான் எனக்கு தெரியும். நான் சொல்கிறது மட்டும் அப்படியே அப்லோடு பண்ணுங்க. ஓகே ஓகேங்க, நான் அதை சொல்லலைங்க, எவ்வளோ நேரம் லைவ்ல இருக்கட்டும்னு கேட்டேன். கடவுளே, எந்த கடவுள் எனக்கு சப்போர்ட்டுக்கிறாரோ தெரில, ஒரு ஃபோன் கூட வரல. ஆனால் லைவ் பண்ணும்போது எங்கள் மாமியார் 3 டைம் லைவ் தான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டேன். இன்னும் எனக்கு ஒரு ஃபோன் வரல. அதோட அதுவரையிலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புமா ஃபேன் ஆஃப் பண்ணி வெளியே போயிட்டா? வெளியே போயிருமா? அந்த வாட்டர் can எடுத்து வை. என்னாச்சு மாமன்னன் விஜய் சார், என்னாச்சு?
அம்மா, யாரோ லைக் போட்டுட்டு போட்டுட்டு எடுத்துட்டு இருக்காங்க பாருங்களேன். அப்படியா செல்லம்? தெரில பட்டு. சைடு ஹாய் ஆயிடமா. இது எடுத்துட்டு அப்படியே நின்னுக்கிறேன். இரு, இரு. ஏங்க விஜய் சார், எதுக்கு அழுறீங்க? அம்மா, இப்போ கூட யாரோ போட்டுட்டு இருந்தாங்க, திரும்பி எடுத்துட்டாங்க. அப்படியா செல்லம்? தெரியல பட்டு. சிஸ்டர், இது ஆரம்பத்தான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். Okay, okay Vijay sir, okay, okay. அம்மா, அம்மா, கத்தாதீங்க அக்கா கிட்ட கோவப்படாதீங்க அக்கா, நீங்கள் அனுபவிச்சு விட்டீங்க. வேலை செய்யுமா, வேலை செய்யாம நான் பார்க்கிறேன். அக்கா கிட்ட சொல்லுங்க.
வர்ஷிதாக்கு ஹர்ஷிதான்னு இருக்கு. ஹர்ஷிதா வந்து கூட்டிட்டு போறலாம். வஷிமா, ஏன்டா தமிழை கொல்ற?